இந்த எஸ்ஐ இந்த எஸ்ஐஆர்னால வந்து தமிழகத்தில் யாருமே ஓட்டு போட முடியாத நிலைமை வரும் அப்படின்னு சொல்லி Vijay வந்து இப்ப ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு.
இவ்வளவு பெரிய அரசாங்கம் இருக்கு, ஆறு லட்சம் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு ஆள் அரசு சார்பாக பிஎல்ஓ போட்டிருக்காங்க.
அறுபத்தெட்டாயிரம்
ஒரு அறுபத்தெட்டாயிரம் பேர் போட்டிருக்கிறாங்க. பிஎல் டூ அரசாங்கம் தேர்தல் ஆணையால் அங்கீகரிக்கப்பட்டு திமுகவிலிருந்து ஒவ்வொரு பூத்துக்கு ஒரு ஆள் போட்டிருக்காங்க. பிடிஏ ஒருத்தார் போட்டிருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் நேரடியாக ஃபார்ம் எல்லாம் பூரா கொடுத்துட்டோம். நைன்டி பர்சன்ட் கலெக்டர் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? நைன்டி பர்சன்ட் ஃபார்ம்லாம் போயிடுச்சு. இன்னும் இருக்கிறது பதினேழு பதினெட்டு நாள் இருக்குது. அதனால் இப்போ முதலமைச்சரை நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரோட பேசி வெகு விரைவில் அதெல்லாம் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. கலெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான். அதான் சொல்கிறேன்.
அந்த ஃபார்ம்ல இருக்கிற குளறுபடி தீர்க்கறதுக்கு என்ன மாதிரியான ஹெல்ப்?
என்ன குளறுபடி இருக்குது சொல்லுங்கள் சார்.
இப்போ அவங்க ஏற்கனவே பெற்றோர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல போட்டது இதெல்லாம் கேட்டிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி நான் சொல்கிறேங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாக்காளர் பட்டியலில் இருக்கிற பேர், அந்த வாக்காளர் பட்டியலில் குடும்பத் தலைவர் பேர் இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கிற மெம்பர் எல்லாரும் சேர்ந்துக்கலாம். அதை எழுதி கொடுத்து ஃபோட்டோ ஒட்டி கொடுத்தா சேர்ந்துக்கலாம். தவறு இல்லாமல் ஃபுல்லப் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்காக எல்லாம் தான் அரசாங்கத்திலையும் சொல்லியிருக்கோம், கட்சியிலேருந்து ஆள் சொல்லியிருக்கோம். புதுசாக சேர்க்குறவங்களுக்கு ஃபார்ம் சிக்ஸ் போட்டு அதையும் கொடுத்துருக்கோம். இந்த முப்பது நாள் முடிஞ்சோடனே அடுத்த முப்பது நாள் அந்த வேலை எது சரி பார்க்குற வேலை தான் இருக்குது. அதனால் ஓட்டு சேர்க்கறதுக்கு எல்லா முயற்சியும் அரசாங்கமும் எடுத்திருக்கு, திமுகவும் எடுத்திருக்கு.
ஆனா அந்த SIR திட்டத்துல SIR திட்டத்துல மொத்த விண்ணப்பங்கள் எல்லாமே திமுக வாங்கிட்டு போறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இதை எதிர்த்து இப்போ அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ஏன் நீங்கள் வாங்க, நான் கொடுக்க சொல்கிறேன் உங்களுக்கு. யார் சார் பாரம் எப்படி சார் எங்ககிட்ட கொடுப்பாங்க? நேராக வீட்டில் தானே கொடுப்பாங்க.
பிஎல்ஓ தான் கொடுக்குறாங்க.
பிஎல்ஓ கொண்டு வீட்டில் தானே கொடுக்கணும். நாங்கள் எப்படி வாங்க முடியும்?
அவங்க வேலைக்கு போறதில்ல, பாக்குறதில்ல.
திமுக வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லி அதிமுக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க.
அவர் ஏங்க இது நீங்கள் எப்படி நீங்களே நீங்கள் சொல்லுங்கள், நிருபர் சொல்லுங்கள். நீங்கள் கலெக்டரு ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ரெண்டு ரெண்டு ஃபாரம் கொடுக்குறாரு. இதில் நாங்கள் எப்படி வாங்க முடியும்? கொடுத்த ஃபாரத்தை ஃபுல்லப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணுற வேலை தான் எங்கள் வேலை. அந்த வேலை தான் நாங்கள் செய்கிறோம். அவங்க ஒரு ஆளையுமே போடாமல் இப்போ கடைசி நேரம் எங்களை குறை சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி? நாங்கள் போ போகிறார், கூடவே போகிறாரு, அரசு அதிகாரியோட கூட போகிறாரு கூட போகிறாருன்னா அதுக்காக தானே தேர்தல் ஆணையம் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கு, ஒரு நாளைக்கு ஐம்பது பேரை சேர்க்கலான்னு சொல்லி. அது எப்படி எப்படி நீங்களும் சொல்கிறீங்க?
ஆனா பல இடங்கள்ல தேக்க நிலை இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
தேக்க நிலை மொதல் ஃபாரம் கொடுக்குறதுல கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே அந்த பிரிண்டடு எல்லாம் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதை கவனமாக இருக்காங்க இருக்கிறாங்க.
சார், தமிழகத்துல தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றத வந்து திமுக மேடைகளிலே உறுதிப்படுத்துறாங்கன்னு சொல்லி Vijay சொல்லியிருக்காரு.
எங்க திமுக மேடையில் உதவி அவர் ஏங்க அவரை கேளுங்க, எங்களை ஏங்க இல்லைங்க, எங்களுக்கு எங்க கிட்ட ஏங்க அவர் சொன்னதை எங்க கிட்ட கேட்குறீங்க?
அது இன்னைக்கு Vijay இன்னைக்கு அவரோட வீடியோ வந்து உண்மையிலேயே இந்த க- களம் அப்படிதான் இருக்கா? திமுக தா- தவெக இருக்கா?
அவர்கிட்ட கேளுங்க, எங்கேயா உறுதி பண்ணிருக்குன்னு அவரை கேளுங்க. வணக்கம்
இல்ல, அதிமுக கிட்ட கேட்டா அதிமுக வந்து எங்களுக்கும் திமுக தான் போட்டின்னு சொல்றாங்க.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக போட்டி என்ன பாக்குறீங்க?
பாலாஜி ரெட்டு கேளுங்க
ஆனா அந்த திருப்பதிக்கு நாற்பத்தி லட்சம் ரூபாய் அந்த நன்கொடை கொடுத்த ஒரு
சார். எங்க குடும்பத்திலேருந்து கட்டுறாங்க சார், நான் கட்டல. என்கிட்ட இல்லை குடும்பம், என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. குடும்பத்திலேருந்து கட்டுறாங்க, அவங்க business பண்ணுறாங்க, அவங்க கட்டுறாங்க, என் பேரில் கட்டிருக்காங்க.
இல்ல, நான் கொடுக்க கூடாதுன்னு வேற சொல்லிட்டு இருக்காரு. அதை நீங்க நான் கொடுக்க அப்படின்னு ரெண்டு நாள் பேட்டி கொடுத்தாரு.
அப்புறம் வேற எப்படி சொல்ல சொல்றீங்க?
இல்ல, அது இப்ப நீங்க சொந்தக்காரன் கொடுத்தாங்க, நான் கட்டலன்றீங்களே, அது முன்ன பின்ன.
அது ஏங்க அது எதை எங்கள் ஊர் நிருபர் கேட்டால் எங்களோட தொடர்ந்து ரொம்ப உறவாக இருக்கிற ஒரு நிருபர், அதனால ஏன் நான் கொடுக்கூடாதுன்னு கேட்டேன் சார்.
ஏங்க நீங்க நீங்க கொடுக்கலைங்கிறீங்க, சொந்தக்காரங்கன்னு சொல்றீங்க.
என்கிட்ட சார் ஏன்
நீங்க ஒரு அமைச்சர், அந்த அளவுக்கா ஏழை நீங்க?
எப்படி நீங்களே சொல்லுங்களேன், கேஸ் போட சொல்றீங்க சார். business போகிறாங்க சார் குடும்பத்தில், நான் எங்களுக்காக கட்டுறாங்க, அதை போய் நான் எப்படி வேணாம்? என் பேர் தெரிஞ்சிருந்தா நான் அலோவ் பண்ண மாட்டேன் சார், தெரிஞ்சுருந்தாங்க.
அந்த எஸ்ஐஆர்ல வடமாநில தொழிலாளர் அதிகமாக சேர்க்கக்கூடிய பணிகள் நடக்குதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி
அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சார். நீங்கள் ஒரு இடத்துலையும் சேர்ந்த மாதிரி ஒரு பஞ்சா நூறு பேர் சேர்த்தாங்கன்னா அதை போய் பார்க்க சொல்லி அப்ஜெக்ஷன் கொடுக்க சொல்லியிருக்கோம். அந்த நூறு பேர் சேர்க்கறத பற்றி நான் அவங்க மூணு மாதம் நாலு மாதம் இங்கேயே இருக்காங்களா, அவங்களுக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து விஓ பண்ணியிருக்காரா, விஓ பண்ணி தாசில்தார் கொடுத்துருந்தா அது சேர்க்கலாம், இல்லைன்னா சேர்க்க மாட்டாங்க. அது சொல்கிறாங்க.
போதும். போலாம். சரி.
வணக்கம்.